Nitharshanam TV நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இப்போ வந்து வேர்க்கடலையும் கேரட்டும் சேர்ந்து ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் புதுசு மாதிரி தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, இருந்தால் கூட நான் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது அடுப்பு பற்ற வச்சு வேர்க்கடலையை நான் ஆல்ரெடி நனைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நனைச்சி வச்சுருந்ததுனால பாருங்க, நிமிஷமாக வேர்க்கடலை வெந்துருச்சு. நம்ம அது கூடயே கேரட்டை போட போகிறோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம்.
ரெடிமா?
இந்த பாருங்களேன், நல்லா ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. ஆல்ரெடி நான் உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்து எடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் பொரியல் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நம்ம பொரியலை பண்ணுவோமா? எல்லாம் வேக வச்சு இறக்கி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு வெடிக்கட்டும். மிச்சதெல்லாம் நான் என்னன்னு பார்க்குறேன். கடுகு வெடிச்சிருச்சுங்க. இந்த பாருங்க, வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டும் போட்டிருக்கிறேன். இந்த பாருங்க, வெங்காயம் வெந்துருச்சு. பாருங்க, இந்த வேர்க்கடலையும் கேரட்டு வெந்ததை போட்டுட்டோம். ஆல்ரெடி நம்ம உப்பு எல்லாம் போட்டுக்கிறோம். இந்த பாருங்க, எப்பயும் சொல்றதாங்க. இந்த பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. அப்படியே வதங்குறப்பவே சாப்பிட்லாம் அப்படிதான் தோணுது. இதையும் நீங்கள் எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லை ஸ்நாக்ஸாக கூட உட்காந்து நீங்கள் வந்து ஒரு இது மாதிரி அது என்ன சாலட் போடுவீங்கல்ல, அந்த மாதிரி இதை பண்ணி இப்போ கிட்டத்தட்ட பாருங்கள், சாலடுக்கு வந்து என்னென்ன போடுவீங்களோ அதில் பாதி இருக்குது. இதில் வெங்காயம் இருக்குது, வேர்க்கடலை இருக்குது, கேரட் இருக்குது, எல்லாம் இருக்குது. தாளிச்சிருக்கிறோம். அது தாளிக்க மாட்டேங்க. தாளித்தாலும் நான் வந்து லேசாக உப்பு போட்டு வேக வச்சு தான் தாளிச்சிருக்கேன். இந்த எண்ணெய் எல்லாம் எடுக்கலை. இந்த பாருங்கள், தேங்காய் பூ. இப்போ பாருங்க, பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்களேன். இதையும் நீங்கள் வந்து சேலடு மாதிரி கூட பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இப்போ நான் பாத்திரத்தில் எடுக்கிறேன், எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்க, கிண்ணத்தில் எடுத்துட்டேங்க. உப்பெல்லாம் ரொம்ப உப்பு போடாதீங்க, ஏன்னா எல்லாமே கொஞ்சம் உப்பு போட்டால் போதுங்கிற காய் தான் இது. அதே மாதிரி ரொம்ப வேக வைக்க வேணாம், ஏன்னா வேர்க்கடலையே நான் நனைச்சி வச்சுருந்ததுனால பெருசாக ஒன்றும் வேக வைக்கலை. அது வந்தோடனே அதிலே கேரட்டை போட்டோம். இந்த பாருங்களேன், அப்படியே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நான் வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் செய்து பாருங்களேன்.
உப்பும் சரியாக போட்டிருக்கேன். ஓகேங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. பாய்.